ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம C A C கிச்சனில் ரொம்பவும் ஈஸியான ரொம்பவும் டேஸ்டியான குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே விளங்கும், கிசஸ்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி சிலர் முட்டைக்கோஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி படாத ஒரு க்ளீனான பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் வினீகர் கொஞ்சம் விட்டு கூட இதை நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலாக எடுத்துக்கொள்ளுங்க. அது கூட ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துக்கொள்ள போகிறேன். முட்டையோட வெள்ளைக்கரு சேர்க்கும் போது கொஞ்சம் கூட மஞ்சள் கரு அதோடு சேரவே கூடாது. இந்த மாதிரி ஒரு டூல் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக நீங்கள் மஞ்சக்கரு வேறையாக வெள்ளைக்கரு வேறையாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் சரியாக ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ ஒரு பீட்டர் வச்சு இதை நல்லா பீட் பண்ண போகிறோம். முக்கியமாக இந்த பவுல்லையும் நமக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப க்ளீனாக ஈரமற்ற ட்ரையான ஒரு பவுல் எடுக்கணும். அதே மாதிரி நாம் பீட் பண்ண போகிற விஸ்க பின் கூட, ஹேண்ட் பீட்டர்ட பின் கூட நல்லா ட்ரையானதாக இருக்கணும். அப்போ தான் இந்த kisses வந்து ரொம்ப சூப்பராக வரும். ஃபர்ஸ்ட்டாக இது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ நாம் ஃபஸ்ட் ஸ்பீடில் போட்டு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கண்டினியூவாக நம்ம பீட் பண்ணுற நேரம் இந்த முட்டையோட பதம் மாறி நல்லா இந்த மாதிரி நல்லா பொங்கி இந்த மாதிரி ஒயிட்டாக வரும். பாருங்கள், பார்க்குற நேரம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் விளங்கும். அந்த முட்டையில் இருக்க தண்ணித்தன்மையெல்லாம் இல்லாமாகி இந்த மாதிரி நுரை நுரையாக வரும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிடலாம். டூ த்ரீ மினிட்ஸ் கண்டினியூவாக பீட் பண்ணுற நேரம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா இது கூட ரெண்டு மூணு சொட்டு ட்ராப்ஸ் லெமன் சேர்த்துடலாம். லெமன் சேர்த்துட்டு திருப்பி இதை நாம் பீட் பண்ணிடலாம். நல்லா பீட் பண்ணிவிட்டு நான் இது கூடவே நூற்றி இருபது கிராம் அளவு சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். Hundred and twenty grams sugar. நீங்கள் வந்து இதுக்கு பவுடர் பண்ண சுகர் கூட சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சுகர் கட்டிகள் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குதுன்னா டிரெக்டாக சேர்த்துடலாம். அப்படி இல்லாட்டி கட்டாயம் பவுடர் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி இந்த சீனி வந்து கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதால் நீங்கள் பவுடர் பண்ணிட்டு சேர்க்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் ஐசிங் சுகர் கூட இதுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிடலாம். சரியான ஸ்டேஜுக்கு வர்ற நேரம் நம்ம பீட் பண்ணுற இந்த க்ரீம் வந்து கொஞ்சம் ஹெவியாக எங்களோட கைக்கு ஃபீல் ஆகும். அந்த டைமில் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். அப்புறம் விஸ்கை இந்த மாதிரி எடுத்து பார்க்குற நேரம் இந்த மாதிரி ஸ்டிப்பாக நிற்கணும். இந்த டைமில் நம்ம வந்து பைப்பிங் பேக்கு இல்லாட்டி ஃபுட் கலரிங் சேர்த்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு சரியான டைமாக இருக்கும். இப்போ நான் வந்து இதுக்கு பிங்க் கலரிங் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பைப்பிங் பேக் அப்படி இல்லாட்டி ஒரு பால் வர்ற கவர் எதுக்காவது போட்டு நம்ம எங்களுக்கு தேவையான டிசைனில் பைப் பண்ணிக்கொள்ளலாம்.
நான் இன்றைக்கி பைப்பிங் பேக் வச்சு தான் செய்ய போகிறேன். பைப்பிங் பேக்கில் டூ டி நொசல் சேர்த்துட்டு அதில் நான் வந்து பைப்பிங் பேக்கில் நான் இந்த க்ரீமை போட்டு ஃபில் பண்ணிக்கொள்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேக்கிங் ட்ரே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பேக்கிங் சீட் போட்டு அதில் இப்போ இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் பைப் பண்ணிடலாம். நம்மளுக்கு தேவையான டிசைனில் நம்ம பைப் பண்ணிக்கொள்ள ஈஸியாக இருக்கும். ரொம்ப க்ரீமியாக இருக்கிறதால ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். இது நம்ம மட்டும் இல்லை, குட்டீஸ் கூட ரொம்ப விருப்பமாக செய்வாங்க. நான் செய்கிறத பார்த்துக்கிட்டு இருந்து மகளுமே எனக்கும் செய்ய தாங்கன்னு ரொம்ப அடம் பிடிக்க தொடங்கிட்டாங்க. சரி, அவங்களுக்கும் செய்ய கையில் கொடுத்துட்டேன். அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை செஞ்சாங்க. ரொம்ப விருப்பமாக ரொம்ப நீட்டாகவே செஞ்சாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பமாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ஃபுல்லாக பைப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஹண்ட்ரட் செல்சியஸில் ப்ரீ ஹீட்டான ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட்டான அவனில் தான் இதை சேர்க்க போகிறோம். ஹண்ட்ரட் செல்சியஸில் ஒன் ஹவர் அப்படியே நம்ம வந்து இதை பேக் பண்ணி எடுத்துடலாம். அவனில் வந்து லாஸ்ட் ட்ரேக்கு முதல் ட்ரே நாங்கள் இதை சேர்த்தோன்னா சரி, அதாவது அவனில் மூணு தட்டு இல்லாட்டி அஞ்சு தட்டு இருக்கும். அதில் நடுவில் போடாமல் நடுத்தட்டுக்கு, அதாவது சென்ட்ரலில் இருக்க தட்டுக்கு அடுத்ததாக கீழே எந்த தட்டு எந்த லைன் இருக்கோ அதில் சேர்த்துட்டு நாம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் செல்சியஸில் சரியாக ஒன் ஹவர் இதை நம்ம பேக் பண்ணி எடுத்துடலாம். இது பேக் ஆகுற மெத்தட்டில் இது ட்ரை ஆகுறது. இதில் இந்த இந்த ஃபுட்டில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் இல்லாமல் ட்ரை ஆகி இது கிசஸாக நம்மளுக்கு ப்ரோசஸ் ஆகி கிடைக்கும். இது தான் இதோட மெத்தட். ஓகே, இதை இப்போ நான் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து இதை நம்ம ஒரு ஒன் மந்த்னாலும் நம்ம ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளக்கூடிய ஈஸியான ஒரு ரெசிபி தான். அதே மாதிரி நம்ம பர்த்டே பார்ட்டிஸ், குட்டீஸ் பர்த்டே பார்ட்டிஸ்க்கெலாம் இதை தீம் கலராக கூட யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து கேக், குட்டீஸ் ட்ரெஸ் கலருக்கு நம்ம கேக்கெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி இதையுமே கேக் கலருக்கு நம்ம ரெடி பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுற நேரம் இதை அரேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொட்டலுக்கு போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான ரெசிபியில் எகைன் பார்க்கலாம். பாய், thank you.